இந்த ஐபிஎல்ல எந்த அம்பையர்னாலையும் தவறான முடிவை எடுக்கவே முடியாதுப்பா. அதுதான் smart replay system வந்து வரப்போதுல. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்த தடவை பிசிசிஐ வந்து ஐபிஎல்ல புது சிஸ்டத்தை வந்து கொண்டு வர போறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், தேர்ட் அம்பையர்ஸ்லாம் வந்து அவுட்டா நாட் அவுட்டா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணுவாங்கன்னா, இந்த டிவி நிறுவனங்கள் வந்து வீடியோஸ் எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு ஃபுட்டேஜஸை வச்சுதான் அவுட்டா நாட் அவுட்டா அப்படின்றத வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்து ஒரு சில சமயம் ஃபுட்டேஜஸ் வந்து கரெக்டா இருக்காது. ஆங்கிள் சரியா இருந்தா மட்டும்தான் அவங்களால சரியான முடிவு வந்து எடுக்க முடியும். ஆங்கிள் சரியா இல்லாம கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்துல ஏதோ அவங்க எடுக்கிற முடிவுகள் வந்து தவறா வந்து போகலாம். ஸோ இந்த மாதிரி அம்பையர் எடுக்கிற முடிவுகள் வந்து தவறாக கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த தடவை ஐபிஎல்ல இருந்து ஸ்மார்ட் ரீப்ளே சிஸ்டத்தை வந்து கொண்டு வர போறாங்க. அது என்னப்பா சிஸ்டம் அப்படின்னு வந்து கேட்கலாம். அதாவது ஹேக்கை நிறுவனத்தை வச்சு கிட்டத்தட்ட ஐபிஎல் மேட்சை வந்து எட்டு ஹை ஸ்பீடு கேமராஸ்ல வந்து ரெக்கார்ட் பண்ணி அது மூலமா முடிவுகளை வந்து எடுக்க போறாங்க. இதை வந்து சொன்னவுடனே ஆல்ரெடி டிவி நிறுவனங்கள் வந்து கேமரால வந்து எடுக்கிறாங்களே, இந்த கேமராவுக்கும் இந்த ஹை ஸ்பீடு கேமராவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப நார்மலா டிவி நிறுவனங்கள் எடுக்கிற கேமரால வந்து ஒரு செகண்டுக்கு வந்து ஐம்பது ஃப்ரேம் தாங்க வந்து எடுக்க முடியும். ஆனா இந்த ஹை ஸ்பீடு கேமராஸ்ல வந்து ஒரு செகண்டுக்கு முந்நூறு ஃப்ரேம்ஸ் வரைக்கும் வந்து வரும். அதனால ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்டை கூட ஈஸியா நம்மளால வந்து கரெக்டா கேப்சர் பண்ணி எடுக்க முடியும். இப்போ ஒரு பிளேயர் வந்து கையில கேட்சே பிடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், கேட்ச் பிடிச்சிட்டே அப்படியே வந்து கீழே வந்து விழுகும் போது அப்ப கேட்ச் பிடிச்சிட்டே எப்படி விழுந்தாரு, கையில தான் பால் இருக்கா அப்படின்றத நம்ம ஃப்ரேம் பை ஃப்ரேம் செக் பண்ணி நான் அவுட்டா நாட் அவுட்டா அப்படின்றத கரெக்டா வந்து சொல்லலாம். அதனால இந்த ஹை ஸ்பீட் கேமராஸ் வந்து இந்த மாதிரி தேர்ட் அம்பையர்ஸ் முடிவுகள் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த cricket மேட்ச்ல எங்க பெரிய குழப்பம் வரும்னா, கேட்ச் பிடிச்சுக்கிட்டே பவுண்டரி லைன்ல போய் டச் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த சமயத்துலதான் ஒரு பெரிய குழப்பமே வந்து வெடிக்கும். ஏன்னா நம்ம ரிப்ளேல வந்து பார்த்து செக் பண்ணும்போது கூட நமக்கு சில சமயம் வந்து அவுட் not out மாதிரி தெரியும், not out out மாதிரி வந்து தெரியும். ஏன்னா கேட்ச் பிடிச்சுக்கிட்டே அவங்க பவுண்டரி லைனை செக் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றது வந்து நமக்கு வந்து கிளியரா வந்து தெரியாது. அதனால கிடைச்ச ஃபுட்டேஜை வச்சு தேர்ட் அம்பையர் வந்து ஜூம் பண்ணி பண்ணி பார்த்து பார்த்து தான் அவுட்டா நாட் அவுட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்துல வந்து ஸ்பிளிட் ஸ்கிரீன் ஆப்ஷன் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். ஏன்னா இந்த சமயத்துல என்ன வந்து பண்ணிக்கலாம்னா, அதான் ரெண்டு விதமா நம்ம இந்த ஃபுட்டேஜை வந்து பாத்துக்கலாம். கையில வந்து கேட்ச் பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் வந்து கிடைக்கும், அதே மாதிரி வந்து கால் வந்து பவுண்டரி லைன் கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் வந்து கிடைக்கும். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி வந்து பாத்துக்கலாம். பாருங்கப்பா, கையில பால் இருக்கும்போது அவரோட கால் வந்து பவுண்டரி லைன்ல வந்து டச் ஆகல, அதனால இது அவுட்டு தான். இல்ல இல்ல கையில பால் இருக்கும்போது பவுண்டரி லைன்ல வந்து கால் டச் ஆயிருக்கு, இது வந்து not out தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பிளிட் ஸ்கிரீன் ஆப்ஷனை வச்சு ரொம்ப அழகா வந்து சரியான முடிவுகளை வந்து எடுக்க முடியும். இப்ப இந்த smart replay system மூலமா டிஆர்எஸ்ல நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது பாத்தீங்களா, இந்த டைமை கூட நம்ம வந்து குறைக்கலாங்க. ஏன்னா எல்பிடபிள்யூக்கெல்லாம் யாராவது ரிவ்யூ எடுத்தாங்க அப்படின்னா அவ்வளவுதான், எக்கச்சக்கமான டைம் வந்து இதுல வந்து வேஸ்ட் ஆயிரும். எப்படி ஃபர்ஸ்ட் எல்பிடபிள்யூ ரிவ்யூ எடுப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பால் வந்து பேட்ல டிப்பா இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் அல்ட்ரா எட்ஜா அப்படின்னு வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பால் எந்த சைடு பிச்சா இருக்கு அப்படின்றத வந்து பார்ப்பாங்க. இதனால வந்து எல்பிடபிள்யூ அவுட்டா நாட் அவுட்டா அப்படின்னு சொல்றதுக்கே கிட்டத்தட்ட ரொம்ப டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஆனா இந்த ஸ்மார்ட் ரிப்ளே சிஸ்டத்தினால இவ்வளோ டைம்லாம் வந்து வேஸ்ட் ஆகவே வேஸ்ட் ஆகாது. இப்ப ஹேக்கை நிறுவனம் வந்து உள்ள வந்துடுறனால இந்த தேர்ட் அம்பையர் கூட வந்து ஹேக்கை நிறுவனத்தோட ஊழியர் தான் வந்து இருப்பாங்க. அப்ப அந்த சமயத்துல இந்த மாதிரி ரிவ்யூலாம் வந்து எடுக்கும்போது ஹேக்கை நிறுவன ஊழியர் வந்து தெளிவா வந்து சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இமேஜஸை வந்து கிளீனா வந்து பார்த்து, எப்பா பால் வந்து லெக் சைட்ல தான் வந்து பிச்சா இருக்கு, இதுக்கெல்லாம் வந்து ரிவ்யூ எடுக்கணுன்ற அவசியமே இல்லை, நீங்க வந்து கிளீனா not out கொடுத்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இல்ல பால் வந்து பாத்தீங்கன்னா லெக் சைட்ல பிச் ஆகாம வேற சைடு பிச் ஆகுது அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க இந்த விஷயத்துக்கு வந்து நீங்க அடுத்து மூவ் ஆயிக்கலாம், ரிவ்யூ வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேர்ட் அம்பையருக்கு கரெக்டான அட்வைஸை வந்து ஹேக்கை நிறுவன ஊழியர் வந்து கொடுப்பாங்க. இதனால நமக்கு நிறைய டைம் வந்து மிச்சமாகுங்க. ஏன்னா சும்மா சும்மா ரிவ்யூ எடுத்து ஒவ்வொரு தடவை செக் பண்றதுக்கு பால் எங்க பிச்சா இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த முடிவுகளை வந்து எடுக்கலாம். அம்பையர்னால சரியான முடிவுகளையும் எடுக்க முடியும். இதனால நிறைய டைமையும் வந்து மிச்சப்படுத்த முடியும். அதனால இந்த ஸ்மார்ட் ரிப்ளே சிஸ்டம் மூலமா இந்த ஐபிஎல்ல வந்து எல்லா முடிவுகளுமே கரெக்டா இருக்கும் அப்படின்றத நமக்கு வந்து தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஐபிஎல்ல வந்து இந்த சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்மார்ட் ரிப்ளே சிஸ்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.